السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وأنذر عشيرتك الأقربين. صدق الله العظيم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக.
ஆமீன் ஆமீன்
உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்
மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன்
அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன்.
கண்ணியத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகில் நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே தெள்ளத் தெளிவாக நமக்கு சொல்லி தந்து விட்டான். குர்ஆன் இறங்கிய காலத்தில் அந்த மக்கள் வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை எப்படி குர்ஆன் வழிகாட்டியதோ அதே போன்று நாகரிகமும் விஞ்ஞானமும் வளர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு விஞ்ஞான சிந்தனைகள் பரவி இருக்கக்கூடிய இந்த சமூகத்து மக்களுக்கும் இதை தாண்டி கியாமத்து வரையிலும் வரக்கூடிய மக்களுக்கும் கூட குர்ஆன் ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக அந்த அந்த காலத்திற்கு தோதுவாக குர்ஆன் அந்த மக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் என்ன மோசமான ஒரு நிலை என்று சொன்னால், நமக்கு மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை எடுத்து காட்டக்கூடிய, நமது இம்மை வாழ்வை சிறப்புப்படுத்தி தரக்கூடிய குர்ஆன் ஷரீஃபினுடைய வழிகாட்டுதலை இன்றைய சமூகம் சற்று ஒதுக்கி வைத்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். விளம்பர மோகத்தில் இன்றைய சமூகம் மூழ்கி கொண்டிருக்கிறது. திரையில் தோன்றுவது, வலைதளங்களில் தனது முகங்களை காட்டுவதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக இன்றைய சமூகத்து மக்கள், குறிப்பாக இளைஞர்களிடத்திலே பரவி இருக்கக்கூடிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. திரையில் தோன்றக்கூடிய அந்த கலைஞர்கள்தான் உலகின் மிகப்பெரிய ஒரு சாதனையாளர்களாக, திரையில் முகம் காட்டுவதுதான், முகம் காட்டிவிட்டால் அவர் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக, அதற்கென்று அவர்கள் எவ்வளவு அருவருக்கத்தக்க காரியங்களையும் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை இன்றைய வாலிப சமூகம், நாளைய தலைவர்களாக இருக்கக்கூடிய சமூகம் பின்பற்றி கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். தனது ரோல் மாடலாக, தனது எடுத்துக்காட்டாக, தனது தலைமைத்துவமாக நடை நடிகர்களை, திரை கலைஞர்களை தேர்வு செய்யக்கூடிய சமூகமாக இன்றைய சமூகம் மாறியிருக்கிறது என்பதுதான் உண்மை. இஸ்லாம் எதையெல்லாம் தடை செய்திருக்கிறதோ அது அனைத்தையும் மிக சர்வசாதாரணமாக செய்துவிட்டு, இதுவெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டிற்காக வேண்டி, ஒரு பொழுதுபோக்கிற்காக வேண்டிதான் நான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகத்தை, அந்த தலைவர்களை பின்பற்றக்கூடிய நமது இஸ்லாமிய சொந்தங்களை நாம் என்னவென்று சொல்ல முடியும்? திரையில் தோன்றக்கூடிய நமது இஸ்லாமிய சொந்தங்கள் எவ்வளவு மோசமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் குர்ஆன் ஷரீஃபில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. முன் சென்ற சமூகத்தினுடைய நிலையை நம்ம பார்க்க முடியும். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய நிலையை திருப்பியது என்பது குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒட்டுமொத்த வசனங்களும் இல்லை. ஒருவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்தையும் அதனுடைய அர்த்தங்களையும் அதனுடைய பொருள்களையும் தெரிந்ததற்கு பிறகு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. குர்ஆனுடைய ஏதோ ஒரு வசனம் அவர்களுடைய உள்ளத்தை புரட்டி இருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. நமக்கு தேவையான நமது மறுமை வாழ்க்கையை சுபிட்சமாக ஆக்கக்கூடிய எந்த ஒரு வசனமும் நம்மை நாளை சுவனத்தில் சேர்த்துவிடக்கூடிய ஒரு தகுதிக்குரிய ஒரு வசனமாக நாம் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் நாம் குர்ஆனை பார்க்கிற பொழுது, குர்ஆனுடைய வசனங்களை கேட்கிற பொழுது நாம் சிந்திக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஷரீஃபிலே இருபதுக்கும் மேற்பட்ட வசனங்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிந்தனைக்கு தோதுவாக இறங்கியிருக்குது இறங்கியிருக்கிறது என்பதை நாம் தெரிந்திருக்கிறோம். அவ்வளவு நேர்த்தியான சிந்தனை கொண்டவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அவர்களுடைய உள்ளத்தை திருப்பி போட்ட வசனம் எது என்று நாம் பார்க்கிற சமயத்திலே குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தாலா சொல்லித் தருகிறான், தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தல் லிமன் யக்ஷா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்ப்பதற்கு உண்டான வசனம் இதுதான்.
இந்த வசனம் ஓதுவதை கேட்கிறார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குஃப்ரியத்தான சிந்தனைகள் அனைத்தையும் அகன்று இஸ்லாத்தின் பக்கம் நாம் நுழைய வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தை அவர்களுக்கு ஏற்படுத்திவிட்டது என்பதை வரலாறு பதிவு செய்கிறது. அபு தஃப் அபு துஃபைலு தௌசி ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு வியாபாரி, மக்காவிற்கு வியாபாரத்திற்காக வேண்டி வந்திருக்கிறார்கள். அவர்கள் வருகிற சமயத்திலே அந்த மக்கத்து குஃபார்கள், குறைசி தலைவர்கள் எல்லாம் அவர்களை சந்தித்து பேசுகிறார்கள். நீங்கள் மக்காவிலே வியாபாரம் செய்யுங்கள், ஆனால் நீங்கள் மக்காவில் வலம் வருகிற சமயத்திலே உங்களுடைய செவிகளில் பஞ்சை வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், இன்றைய மக்காவிலே முஹம்மது என்று ஒருவர் இருக்கிறார், அவருடைய வார்த்தைகளை அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுவிட்டால் உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் மாறி போய்விடும், எனவே நீங்கள் பஞ்சை வைத்துக் கொள்ளுங்கள் என்று மக்கத்து குஃபார்கள் சொல்றாங்க. பொதுவாக ஒரு ஊர்ல வரும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எதை சொல்றாங்களோ அதுதான் ஊரினுடைய நிலையாக இருக்குது அப்படிங்கிறத நாம் விளங்கிடுவோம். அதே மாதிரி அபு துஃபைல் தௌசி அந்த ஊர்ல பல இடங்கள்ல வியாபாரம் செய்யறாங்க. பல இடங்கள்லையும் அவங்க காதுல பஞ்சோடையே வியாபாரம் செய்யறாங்க. வியாபாரம் செய்து முடித்துவிட்டு தனது ஊருக்கு திரும்பக்கூடிய சமயத்திலே இரவு பொழுதிலே காபாவிலே தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். அபு துஃபைலு தௌசி ரலியல்லாஹு அன்ஹு தவாஃப் செஞ்சுட்டு அவங்க ஊருக்கு கிளம்ப போறாங்க. அது வரைக்கும் அவங்க பஞ்ச காதுல இருந்து எடுக்கவே இல்லை. அந்த இரவு நடுநிசை நேரத்திலே அவங்க தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சமயத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான அந்த ஹரம் ஷரீஃபிலே அமர்ந்து அல் ஹாக்கத்து மல் ஹாக்கா உமா அத்ராக மல் ஹாக்கா கத்தபத் சமூது வஆதும் பில் காரியா என்ற அழகான சூராவினுடைய வசனத்தை ஓதி கொண்டிருக்கிறாங்க. ஓத ஓத அபு துஃபைல் தௌசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு லேசா அந்த பஞ்சை தாண்டி அவங்களுக்கு அவங்களுக்கு காதுல படுது. படும்போது அந்த அந்த சப்தத்தை கேட்கும்போது அவங்களுடைய உள்ளத்துல இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் கேளு, நல்ல வார்த்தையா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் கேளு அப்படின்னு அவங்களுடைய உள்ளத்துல தோணுது. ஒரு கட்டத்துல கொஞ்சம் நம்ம முழுமையா கேட்கோமே நினைச்சு அவங்க பஞ்சை எடுத்துடுறாங்க. அபு துஃபைல் தௌசி ரலியல்லாஹு அன்ஹு பஞ்சை எடுத்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய அந்த வசனங்களை முழுமையா கேட்கிறாங்க. இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை நாம் பார்க்கிறோம். முழுக்க முழுக்க இறை மறுப்பாளர்களுக்குண்டான எச்சரிக்கைகள் சம்பந்தமாக அந்த வசனங்கள் இருக்கிறது. ஆகிரத்தை மறந்து வாழக்கூடியவர்களுக்கு உண்டான எச்சரிக்கைகள் நிரம்பி இருக்கிறது. அந்த வசனத்தை ஓதுற சமயத்துல தான் அபு துஃபைல் தௌசி கேட்கிறாங்க. கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த இனிமையான குரல், அருமையானவர்களே, இன்றைக்கு வந்து நம்ம மிகப்பெரிய காரிகளுடைய சப்தங்களை எல்லாம் நாம் மிக இனிமையோடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் குர்ஆன் வசனங்கள் நேரடியாக இறங்கிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகிற சமயத்திலே அதை கேட்கக்கூடிய பாக்கியம் என்பது அது எவ்வளவு இனிமையாக இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையை கேட்டவன் அபு துஃபைல் தௌசி கேட்டு கேட்டுக்கிட்டு மெதுவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்திலே போயிடுறாங்க. போயிட்டு சொல்றாங்க, மாஹாதா கலாமுல் பஷர், இது மனித வார்த்தையே இல்லை, இது ரப்பின் புறத்திலிருந்து வந்த வார்த்தை என்று அவர்களுடைய நாவில் வருகிறது. அபு துஃபைல் தௌசி சொல்லிட்டு இஸ்லாத்தினுடைய எல்லா விஷயங்களையும் கேட்கிறான். இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. நீங்கள் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தர்றான், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினர்களையும் நரக நெருப்பில் இருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றான். வ அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களுடைய உறவினர்களை உங்களுடைய குடும்பத்தை மறுமையை குறித்து நீங்கள் எச்சரித்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றாங்கிற இது போன்ற வசனங்களை எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபு துஃபைல் தௌசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க. சொன்னதோட அபு துஃபைல் தௌசி, நானும் எனது ஊருக்கு சென்று எனது பகுதிக்கு சென்று எனது கோத்திரத்தார்கள் வசிக்கக்கூடிய இடத்திற்கு சென்று இந்த விஷயத்தை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார்கள். எப்படி சொல்றாங்க தெரியுமா? அபு துஃபைல் தௌசி அவங்க இருக்கிற அந்த கோத்திரத்திற்கு சென்று ஒவ்வொரு ஊடு வீடு வீடாக சொல்லுகிறார்கள். எல்லா வீட்டிற்கும் ஏறி ஏறி இறைவனுடைய வசனங்களையும் நாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இப்படி வந்திருக்கிறாங்க, அவங்க மிகப்பெரிய ஒரு இறை தூதரா இருக்கிறாங்க, அவங்க அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கலாம் ஷெரீஃப் இறக்கப்பட்டிருக்குங்கிற எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு வீடு வீடாக ஏறி சொல்லுகிறார்கள் அபு துஃபைலு தௌசி. ஆனால் யாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. யாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க அவ்வளவு பாடுபட்டு நீண்ட காலமாக அவர்கள் சொல்லி அதன் பலனாக ஒரே ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். வரலாறில் வருகிறது, ஒரே ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அந்த ஒருவரும் மரகதம், மாணிக்கம், மிகப்பெரிய இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சேவையை தந்த மாணிக்கம் அந்த ஒருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அந்த கோத்திரத்திலிருந்து அவங்க ஒருத்தர் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. ஹதீஸின் துறையிலே பாண்டித்துவம் பெற்ற தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தெரியும், அபு துஃபைலு தௌசி ரலியல்லாஹு அன்ஹு மக்கால இஸ்லாத்தை ஏற்றுட்டு போனவங்க, அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸின்னு ஒரே ஒரு ஹதீஸை தான் அறிவிக்கிறாங்க.
ஆனா அவர்கள் மூலம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு துன்யாவில் எக்கச்சக்கமான ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார்கள். ஹதீஸ் கிரந்தங்களில், புத்தகங்களில் எந்த கிதாபுகளை திறந்தாலும் அபூ ஹுரைராவினுடைய ஹதீஸ் இல்லாமல் இல்லை. அந்த அளவிற்கு அதிகமான ஹதீசுகளை அறிவித்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ துஃபைலு தௌசியுடைய வார்த்தையை கேட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அருமையானவர்களே, குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒவ்வொரு வசனங்களும் இது போன்றுதான். நமது உள்ளத்தை மாற்றுவதற்கு எந்த வசனம் நமது உள்ளத்தை மறுமையை குறித்து சிந்திக்க வைக்கிறது என்பதை நாம் அவ்வப்போது நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். திருடுவதற்காக வேண்டி சென்றவர்கள்தான். ஆனால் அந்த வீட்டிலே ஓதப்பட்ட அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லா என்று அந்த வீட்டிலே ஒரு சீதேவியான ஒரு பெண்மணி ஓதக்கூடிய அந்த வசனத்தை கேட்டு மாறி போனவர்கள் தான் பின்னொரு காலத்திலே மிகப்பெரிய இறை நேசராக மாறி போனார்கள் என்பதெல்லாம் வரலாறாக இருக்கிறது. ஆனால் இன்றைய சமூகம் இப்படிப்பட்ட அழகிய குர்ஆன் ஷரீஃபை, நமது வாழ்வாதாரத்தை, நமது மறுமை வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய இந்த மாமறையை ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைய மோசமான கீழ்த்தரமான நடிகர்களை தேர்வு செய்து அவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வது என்பது எவ்வளவு பெரிய ஒரு துர்பாக்கியமான ஒரு சூழல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களையும் நமது குடும்பத்தினர்களையும் இந்த குர்ஆன் ஷரீஃபின்படி நடக்கக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களையும் நாம் ஓதுவதற்கும் கேட்பதற்கும் சிந்திப்பதற்கும் உண்டான வாய்ப்பினை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
உறுதியான ஈமானோடு வாழ்வதற்கும் மரிப்பதற்கும் உண்டான உயர்ந்த வாய்ப்பை அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் இந்த ஷரியத்தின் மீது பற்றுள்ளவர்களாக வாழ்வதற்குண்டான உயர்ந்த தௌஃபீக்கை தருவானாக.
ஆமீன்.
நமது பிள்ளைகளை, நமது குழந்தைகளை இந்த அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக.
ஆமீன்.
ஷரியத்தின் மீது பற்றுதலோடும் தரீக்கத்தின் மீது பேணுதலோடும் நமக்காக வேண்டி நமக்கு பிறகு நமக்காக துஆ செய்யக்கூடிய புனித பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
நாளை மறுமையில் கிரீடம் அணிவிப்பதற்கு தகுதியான பெற்றோர்களாக அல்லாஹ் நம்மையும் நமது குழந்தைகளையும் ஆக்குவானாக.
ஆமீன்.
பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.